இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழர் நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்றைய பத்திரிகைகளிலே பிரசுரமாக இருக்கின்ற செய்திகளை பார்க்கலாம். முதல்ல ஈழநாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். எமக்கு பின்னால் சிறந்த அணி இனிமேல் அசைக்கவே முடியாது, ஜனாதிபதி அனுரகுமார பெருமிதம். நாட்டை கட்டியெழுப்ப மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகளை நிறைவேற்றும் திறனும் அர்ப்பணிக்கப்பட்ட திறமையான குழுவும் தன்னிடம் உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பதில் போலீஸ் மா அதிபராக பிரியந்த வீரசூரிய நியமனம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ஒரே சின்னத்தின் கீழ் போட்டி, ரணில் தலைமையில் கூட்டம். பொது தேர்தலை அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒரே சின்னத்தில் போட்டியிடுவது குறித்து ஆராய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் முக்கிய சந்திப்பு ஒன்று நடைபெற்றுள்ளது என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. நாணய நிதியத்துடன் பேச்சுக்கள் நிறைவு, மத்திய வங்கி ஆளுநர் தகவல். சர்வதேச நாணய நிதியத்துடனான கடன் மறுசீரமைப்புக்கான வேலை திட்டங்கள் அநேகமாக நிறைவடைந்துள்ளன. தற்போதைய வேலை திட்டங்களை அவ்வாறே முன்னெடுத்து சென்றால் விரைவில் கடன் மறுசீரமைப்பு செயற்பாடுகளை நிறைவு செய்ய முடியும் என்று மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். இலத்திரனியல் கடவுச்சீட்டுக்கு நீதிமன்றம் இடைக்கால தடை. படையினரால் வாழ்வாதாரம் பாதிப்பு, வடக்கு அழக கூட்டுறவு சங்கம் முறைப்பாடு என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. வடக்கு விவசாய கண்காட்சி அக்டோபர் 2, 3, 4 தேதிகளில். பெரமுனவிலிருந்து விலகி சென்றவர்களுக்கு அழைப்பு நாமல் ராஜபக்ஷ விடுத்தார். கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலிருந்து விலகிச் சென்றவர்களை மீண்டும் கட்சியில் இணையுமாறு அந்த கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ அழைப்பு விடுத்துள்ளார். சிறந்த எம்பிக்கள் வரிசை ஸ்ரீதரன் முன்னிலையில் என்கிறதான செய்திகள் முதற்பக்க செய்திகளாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். ஐக்கிய மக்கள் சக்தியுடன் நாங்கள் கூட்டணியாக கலந்துரையாட தயார் கூறுகிறார் மனோ கணேசன். புதிய அரசின் இடைக்கால பட்ஜெட் நவம்பரில் வரும் என்கிறதான ஒரு செய்தி. 53 லட்சம் ரூபாய் நட்டஈட்டை செலுத்தினார் முன்னாள் எம்பி. விபத்து இடம்பெற்று 2 வருடங்களின் பின்னர் தான் பயன்படுத்திய சொகுசு வாகனத்துக்காக நட்டஈட்டை அண்மையில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் செலுத்தியுள்ளார் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. புதிய சின்னத்தில் பொது தேர்தலில் போட்டியிடுவேன் திலீப் ஜெயவீர கூறுகிறார். விளையாட்டுத்துறை முன்னேற்றம் கணக்காய்வு நடவடிக்கை அவசியம். செலவிடப்பட்ட ஒதுக்கீட்டின் முன்னேற்றம் குறித்து விளையாட்டு அமைச்சு விரைவான கணக்காய்வு நடத்த வேண்டும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அலுவலக சட்ட பணிப்பாளராக மூத்த சட்டத்தரணி விஜயபண்டார நியமனம். வலி வடக்கு உயர் பாதுகாப்பு வலய வீதிகளையும் மக்கள் பாவனைக்காக திறப்பது நல்லிணக்கத்தை வலுவாக்கும் ஜனாதிபதியிடம் அங்கஜன் ராமநாதன் வேண்டுகோள் என்கிறதான ஒரு செய்தி. கொள்கை வட்டி வீதங்களை மாற்றமின்றி பேண இலங்கை மத்திய வங்கி தீர்மானம்.
புலமை பரிசில் பரீட்சையை மீண்டும் நடத்துமாறு பெற்றோர் கோரிக்கை. இம்முறை இடம்பெற்ற தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை பிரச்சினை தொடர்பில் ஒரு வாரத்துக்குள் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு பரீட்சை திணைக்களத்துக்கு ஆலோசனை வழங்கியுள்ளது. பெற்றோர்களிடமிருந்து கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டுக்கு அமைய விசாரணை முன்னெடுக்கப்பட்டதாக மனித உரிமைகள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களின் மனநலம் கருதி இந்த புலமை பரிசில் பரீட்சை பிரச்சினைக்கு உடனடி தீர்வுகளை வழங்குமாறும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு பரீட்சை திணைக்களத்தை அறிவுறுத்தியுள்ளது என்கிறதான அந்த செய்தியும் தொடர்கின்றது. கடவுச்சீட்டு கொள்வனவு விவகாரம் அமைச்சரவை தீர்மானத்துக்கு இடைக்கால தடை பிறப்பிப்பு. தொடர்ச்சியாக தமிழக செய்திகள் பக்கத்தில் பார்க்கலாம். விஜய் கட்சியின் மாநாட்டுக்கு 17 நிபந்தனைகளுடன் அனுமதி. அவசர கால நிலையின் போது கூட இவ்வளவு நாள் சிறை கிடையாது. செந்தில் பாலாஜி விடுதலை குறித்து ஸ்டாலின் என்கிறதான ஒரு செய்தி. செந்தில் பாலாஜி இப்போது தியாகியா, தமிழிசை சீமான் விமர்சனம் என்கிறதான செய்திகள் தமிழக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். பொது தேர்தலில் போட்டியிடுவதற்கு இளைஞர்களுக்கு சந்தர்ப்பம் வேண்டும், காவி விக்னேஸ்வரன் கோரிக்கை. இளையோர்களுக்கு இடமளித்து எதிர்வரும் பொது தேர்தலில் போட்டியிட மாட்டேன் எனவும் ஆனால் தனது அரசியல் பயணம் தொடரும் எனவும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் காவி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் கூட்டணியின் பிரதான பதவி நிலைகளுக்கு புதிய நியமனங்கள் என்கிறதான ஒரு செய்தி. வடக்கு மாகாண புதிய ஆளுநர் கடமைகளை பொறுப்பேற்றார். வடக்கு மாகாணத்தின் புதிய ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் நேற்று தனது கடமைகளை பொறுப்பேற்றார். புதிய அரசாங்கம் முன்னெடுக்க உள்ள திட்டங்களுக்கு ஜப்பான் முழு ஆதரவு என்கிறதான ஒரு செய்தி. மின் கட்டணம் குறைப்பு, மின்சார கட்டணம் குறைப்பு தொடர்பில் பகுப்பாய்வு ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் இலங்கை மின்சார சபையின் தலைவர் திலக் சியாம்பலபிட்டிய தெரிவித்துள்ளார். போக்குவரத்து விதிமுறை மீறல், தர்மபுரம் பகுதியில் 12 பேர் கைது. 400 கிலோகிராம் பீடி இலைகள் நீர்கொழும்பு கடற்பரப்பில் மீட்பு என்கிறதான ஒரு செய்தி. ரூபாய் 41 லட்சம் வெளிநாட்டு சிகரெட்கள் கைப்பற்றல் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. ஐக்கிய மக்கள் சக்தியுடன் கூட்டணி அமைக்க தயார், நவீன் திசாநாயக்க தெரிவிப்பு. பொது தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் கூட்டணி அமைத்து களமிறங்க ஐக்கிய தேசிய கட்சி தயாராகவே உள்ளதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் நவீன் திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி பொது வைத்தியசாலைக்கு கண் சத்திர சிகிச்சை உபகரணங்கள் என்கிறதான ஒரு செய்தி. முன்னாள் எம்பிக்கள் பாதுகாப்பு நீக்கப்பட்டது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் அமைச்சர்களின் தனிப்பட்ட பாதுகாப்புக்காக நியமிக்கப்பட்டிருந்த அனைத்து போலீஸ் உத்தியோகத்தர்களும் மீள அழைக்கப்பட்டுள்ளனர் என சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் லலித் பத்நாயக்க தெரிவித்துள்ளார். டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு என்கிறதான ஒரு செய்தி. மன்னாரில் காற்றாலை மின் உற்பத்தியை நிறுத்த வலியுறுத்தி தபால் அட்டைகள் ஜனாதிபதி மற்றும் பிரதமருக்கு அனுப்பி வைப்பு. அரசாங்கத்தின் வேலை திட்டத்துக்கு கொரிய சர்வதேச ஒத்துழைப்பு முகவர் நிறுவனம் ஆதரவு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. கொழும்பில் மனித புதைகுழிகள் இரண்டாம் கட்ட அகழ்வு பணி ஆரம்பம்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் வாழ்த்து என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. அரச குடியிருப்புகளை மீள ஒப்படைக்க முன்னாள் அமைச்சர்களுக்கு அறிவிப்பு. நாட்டு மக்கள் சரியானவர்களை பாராளுமன்றம் அனுப்ப வேண்டும், சட்டத்தரணி மனோஜ் நாணயக்காரர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் விஞ்ஞாபனத்தில் உள்ள விடயங்களை யதார்த்தமாக்கக்கூடிய தரப்பினர் பாராளுமன்றத்துக்கு வருகை தர வேண்டும் என மக்களுக்காக நாளைய அமைப்பின் தலைவர் சட்டத்தரணி மனோஜ் நாணயக்காரர் தெரிவித்துள்ளார். எல்பிட்டி பிரதேச சபையின் தேர்தலில் வெற்றி பெறுவோம், நாமல் ராஜபக்ஷ சூளுரை. பாகிஸ்தான் பாராளுமன்ற சேவைகள் நிறுவனத்துக்கு இலங்கை பாராளுமன்றத்துக்கும் இடையே ஒப்பந்தம். ஜனாதிபதியின் திட்டங்கள் மிகவும் வரவேற்கத்தக்கவை, காஞ்சன விஜயசேகர பாராட்டு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. நெற்செய்கையாளர்களுக்கான உரமானியம் ரூபாய் 10,000 உயர்வு. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். களுவாஞ்சிக்குடியில் பரவிய காட்டுத்தீ கட்டுப்பாட்டுக்குள் போலீசார் தீவிர விசாரணை. மல்லிகை தீவு மாணவர்களுக்கு துவிச்சக்கர வண்டிகள் வழங்கல் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் நிகழ்வு. சிறந்த கிரிக்கெட் அணி விருது கல்முனை சாகிரா கல்லூரிக்கு என்கிறதான ஒரு செய்தி. உலக செய்திகள் பக்கத்தில் பார்க்கலாம். 4 நாட்களில் 700 பேரை கொன்று குவித்தது இஸ்ரேல். ஹிஸ்புல்லா ட்ரோன் பிரிவு தலைவரும் பலி. போர் நிறுத்தம் பற்றிய செய்தி உண்மையில்லை, இஸ்ரேல் பிரதமர் அலுவலகம் மறுப்பு என்கிறதான ஒரு செய்தி. உக்ரைனிய குழந்தைகளை நாம் பாதுகாக்க வேண்டும், உக்ரைனிய குடும்பங்கள், உக்ரைனிய குழந்தைகள் புடினின் தீமைகளிலிருந்து நாம் பாதுகாக்க வேண்டும் என்று அந்த நாட்டின் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார் என்கிறதான செய்தி. அணு ஆயுதங்களை பயன்படுத்த ரஷ்யா ஒருபோதும் தயங்காது, ஐரோப்பிய நாடுகளுக்கு புடின் எச்சரிக்கை. ஷேக் ஹசீனாவை நாடு கடத்த வேண்டும் என்கிறதான செய்திகள் உலக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். பாடசாலைகளில் நிகழ்வுகளுக்கு அரசியல்வாதிகளை அழைக்காதீர், பிரதமர் ஹரிணி அமரசூரிய பணிப்பு. பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய நியமனம் என்கிறதான ஒரு செய்தி. உயர் பாதுகாப்பு வலயமாக அறிவிக்கப்பட்டு மூடப்பட்டிருந்த வீதிகள் மக்கள் பாவனைக்கு. மன்னாரில் புதிதாக திறக்கப்பட்ட மது விற்பனை நிலையத்தை மூடுக, ஜனாதிபதியிடம் ரிஷாத் கோரிக்கை. வடமாகாண புதிய ஆளுநருக்கு சர்வதேச இந்து மத பீடம் வாழ்த்து என்கிறதான ஒரு செய்தி. தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு ஒத்துழைப்பு வழங்க தயார், CB Ratnayake தெரிவிப்பு. பெரும்போகத்துக்கான பெரிய வெங்காய செய்கை ஆரம்பம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். ஆசிய அபிவிருத்தி வங்கி தலைவர் பதவிக்கு ரணில் என்கின்றதான வினாக்குறியுடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இந்திய மீனவர்கள் பிரச்சினைக்கு தீர்வு, மோடியிடம் ஸ்டாலின் நேரில் கோரிக்கை. இலங்கை கடற்படையினரால் இந்திய மீனவர்கள் கைது செய்யப்படும் பிரச்சினைக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நிரந்தர தீர்வை காண வேண்டும் என தமிழக முதல்வர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். சிறையில் பிக்கு திடீர் மரணம் என்கிறதான ஒரு செய்தி. விடைபெறுகிறார் விக்கி என்கிறதான வினாக்குறியுடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. பொருளாதார வளர்ச்சி 3% விட அதிகம். சர்வதேச நாணய நிதியம் உட்பட சர்வதேச தரப்புகள் இந்த ஆண்டு இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி 2% அல்லது அதற்கு குறைவாக காணப்படும் என கணிப்பிட்டிருந்தாலும் பொருளாதார வளர்ச்சி 3% விடவும் அதிகமாக பதிவாகும் என தங்களது தரப்பு மதிப்பிட்டுள்ளதாக மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார் என்கிறதான செய்திகள் இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையிலே முக்கிய செய்திகளாக பிரசுரமாகி இருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரியினுடைய இன்றைய பிரதான தலைப்பு செய்தி: பொது ஒழுங்கை நிலைநாட்ட முப்படையினருக்கும் ஜனாதிபதி அழைப்பு.
வர்த்தமானியம் வெளியீடு. பொது ஒழுங்கை நிலைநாட்ட முப்படையினருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு விடுத்துள்ளார். இது தொடர்பில் வர்த்தமானி அறிவித்தலும் வெளியிடப்பட்டிருப்பதாக இன்றைய பிரதான செய்தி அமைந்திருக்கிறது. ஏனைய செய்திகளை பார்க்கின்ற பொழுது, வாகனங்களை இறக்குமதி செய்யும் தீர்மானத்தில் எவ்வித மாற்றமும் இல்லை, மத்திய வங்கி ஆளுநர். பிரதி போலீஸ் மா அதிபராக பிரியந்த வீரசூரிய நியமனம். விபரீத முடிவெடுத்த இளைஞன் உயிரிழப்பு. யாழ்ப்பாணம் கச்சேரி நல்லூர் வீதியில் விபரீத முடிவெடுத்த இளைஞன் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். மின்சார கட்டணத்தை குறைக்க திட்டம் என்கிற செய்தி. உத்தியோகபூர்வ இல்லங்களை உடனடியாக மீள ஒப்படையுங்கள், முன்னாள் அமைச்சர்கள் ராஜாங்க அமைச்சர்களுக்கும் அறிவிப்பு. வவுனியாவில் விபத்து, இளைஞன் உயிரிழப்பு. நவம்பரில் புதிய அரசின் பாதீடு. பாம்பு திண்டியதில் குடும்பஸ்தர் மரணம், சாவச்சேரியில் சம்பவம். இளையவர்களுக்கு வழிவிடும் வகையில் பாராளுமன்ற தேர்தலில் விக்னேஸ்வரன் போட்டியிடார் போன்ற செய்திகள் வலம்புரியினுடைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. இனி உட்பக்க செய்திகளுக்குள் செல்லலாம். தேர்தலில் பொதுக்கூட்டணி ரணில் சஜித் சந்திரிகா தனித்தனியாக கலந்துரையாடல். புதிய ஆளுநர் வேதநாயகனுக்கு இந்திய துணை தூதர் வாழ்த்து. சாவச்சேரி வைத்தியசாலையின் சத்திர சிகிச்சை கூடம் நேற்று முதல் இயங்க ஆரம்பித்ததாக இன்னொரு செய்தி. செப்டம்பர் 30 முதல் அக்டோபர் 7 வரை தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்கள் ஏற்கப்படும். முன்னாள் எம்பிக்களின் பாதுகாப்புக்கு நியமிக்கப்பட்டிருந்த போலீஸ் அதிகாரிகள் மீள அழைப்பு. காற்றாலை கனியமணல் அகழ்வினை நிறுத்தக் கோரி ஜனாதிபதி பிரதமருக்கு தபால் அட்டை அனுப்பி வைப்பு. மன்னார் தீவில் முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின்சாரம் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வு செயற்பாடுகளை நிறுத்தக் கோரி ஜனாதிபதி மற்றும் பிரதமருக்கு தபால் அட்டை மூலம் கோரிக்கைகள் முன்வைக்கும் நடவடிக்கை நேற்று முன்னெடுக்கப்பட்டதாக அந்த செய்தி. பொதுத் தேர்தலில் பொதுக்கட்டமைப்பு போட்டி. மச எண்ணெய் விலை வீழ்ச்சி. முப்படையினருக்கு ஜனாதிபதி அழைப்பு வெளியான வர்த்தமானி. பெட்ரோலிய கூட்டுத்தாபன புதிய தலைவராக ராஜகருணா போன்ற செய்திகளும் இடம் பிடித்திருக்கின்றது. விளையாட்டு செய்திகள் பக்கத்தில் பார்த்தால் சிக்சர் மன்னன் நிக்கோலஸ் பூரன் T20 அரங்கில் சாதனை. தென்னாப்பிரிக்கா தொடரே கடைசி டெஸ்ட் போட்டி ஓய்வினை அறிவித்த ஷஹிப். இங்கிலாந்து வீரர் ஜோஸ்கல் விலகல். ஆலோசகராக கொல்கத்தா அணியில் இணைந்த பிராவோ. சிஎஸ்கே ரசிகர்கள் கவலை. ஊழலற்ற ஆட்சிக்கு ஜப்பான் முழு ஆதரவு. நிறுத்தப்பட்ட திட்டங்களும் மீள ஆரம்பம் போன்ற உள்ளூர் செய்திகள் இடம் பிடித்திருக்கிறது. இன்னொரு பக்கத்திலே போக்குவரத்து விதிமீறலில் ஈடுபட்ட 12 பேர் கைதாகி பிணையில் விடுவிப்பு. நஷ்ட ஈடாக ரூபாய் 53 லட்சம் செலுத்திய முன்னாள் எம்பி போன்ற செய்திகள் இடம் பிடித்திருக்கிறது. யாழ் பல்கலையில் ஆரம்பமான கண்காட்சி என்கிற செய்தி. வடமாகாண ஆளுநராக வேதநாயகன் பதவியேற்பு. தியாக தீபத்துக்கு வவுனியாவில் அஞ்சலி போன்ற உள்ளூர் செய்திகளும் காணப்படுகிறது. அதேபோன்று வெளிநாட்டு செய்திகள் பக்கத்தை பார்க்கின்ற பொழுது ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியாவுக்கு நிரந்தர இடம், பிரான்ஸ் பிரிட்டன் ஆதரவு. ரூபாய் 418 கோடி செலவில் தனித்தீவு வாங்கிய துபாய் தொழிலதிபர். இலக்கை அடையும் வரை போரினை நிறுத்த மாட்டோம், இஸ்ரேல் பிரதமர் திட்டவட்டம். இந்தியா ஆஸ்திரேலியா வர்த்தக கூட்டமைப்பு. துப்பாக்கி பிரயோக தாக்குதலை தடுக்க அமெரிக்காவில் புதிய சட்டம். வினோதமான முறையில் பெண்ணொருவர் உயிரிழப்பு. விவாதமான ஷர்கோபாட் பெட்டி என்கிறவாறு செய்திகள் உலக செய்திகள் பக்கத்திலே இடம் பிடித்திருக்கிறது.
ஏனைய உள்ளூர் செய்திகளை பார்க்கின்ற பொழுது தொற்றாளர்களின் எண்ணிக்கை 38,874 அதிகரிப்பு, தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு. ஈஸ்டர் தாக்குதல், பிரதி போலீஸ் மா அதிபருக்கு எதிராக வழக்கு தாக்கல் போன்ற செய்திகளும், வலிவடக்கில் உயர் பாதுகாப்பு வலயத்தில் உள்ள வீதிகளை திறக்க நடவடிக்கை எடுங்கள், ஜனாதிபதி அன்ரோவிற்கு அங்கஜன் கடிதம். கடவுச்சீட்டு விவகாரம், நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு போன்ற செய்திகள் காணப்படுகின்றன. ஜனாதிபதி மாளிகைக்கு அருகிலுள்ள வீதிகள் மக்கள் பாவனைக்காக திறப்பு என்கிற செய்தி. அனுர ஜனாதிபதியாக வந்ததாலேயே வடக்காளுநர் பதவியை ஏற்றேன், கடமையை பொறுப்பேற்ற வேதநாயகன். இலங்கை பாகிஸ்தான் புரிந்துணர்வு ஒப்பந்தம், கோழி இறைச்சி விலை குறைவதற்கு வாய்ப்பு, இனப்பிரச்சினைக்கான தீர்வு விடயத்தில் ஜனாதிபதியுடன் இணைந்து செயற்பட தயார், எம்.ஏ. சுமந்திரன் தெரிவிப்பு. போதையுடன் ஒருவர் கைது, ஐஸ் போதைப் பொருளை கடத்தி வந்த நபர் ஒருவரை போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் கைது செய்திருப்பதாக ஒரு செய்தி. இறுதி பக்கத்திலே பார்க்கின்ற பொழுது அமைச்சர்களின் வாகனங்கள் அரசு நிறுவனங்களுக்கு ஜனாதிபதி அலுவலகம், அதாவது அமைச்சர்களின் வாகனங்கள் அரசு நிறுவனங்களுக்கு ஜனாதிபதி அலுவலகம் என்கிறவாறு கூறியிருப்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. இவை வலம்புரி பத்திரிகையுடைய இன்றைய முக்கிய செய்திகள். அடுத்து நாங்கள் உதயன் பத்திரிகையுடைய செய்திகளை பார்க்கலாம்.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். உச்சக்கட்ட பரபரப்பு நிலையில் தமிழரசின் மத்திய குழு இன்று. தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் வவுனியாவில் இன்று காலை இடம்பெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது என்கிறதானது செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. இளையோருக்கு இடமளிக்கும் வகையில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடாமல் விலகுகின்றேன், விக்னேஸ்வரன் முன்மாதிரி அறிவிப்பு. செல்லுபடியற்ற வாக்குகள் இம்முறை 3 மடங்கு என்கிறதான ஒரு செய்தி. பதில் போலீஸ் மா அதிபராக பிரியந்த வீரசூரிய நியமனம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. எளிமையாக இடம்பெற்ற ஆளுநரின் பதவியேற்பு. வடக்கு மாகாணத்தின் புதிய ஆளுநராக நியமிக்கப்பட்டுள்ள நாகலிங்கம் வேதநாயகனின் பதவியேற்பு நிகழ்வு நேற்று வெள்ளிக்கிழமை காலை 9 மணியளவில் சுண்டுக்குழியில் அமைந்துள்ள வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் எளிமையான முறையில் இடம்பெற்றுள்ளது என்கிறதான செய்தி தொடர்கின்றது. முன்னாள் எம்பிக்களின் பாதுகாப்புகள் வாபஸ், ஜனாதிபதி அனுர அதிரடி என்கிறதான செய்தி. வவுனியாவில் விபத்து, இளைஞர் உயிரிழப்பு. யாழ்ப்பாணத்தில் விவசாய கண்காட்சி. வடமாகாண விவசாய திணைக்களத்தின் ஒழுங்கமைப்பில் சூழல் நேய நிலைபேறான விவசாய யுகம் நோக்கி எனும் தொனிப்பொருளிலான விவசாய கண்காட்சி ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. தவறான முடிவெடுத்து இளைஞர் உயிரிழப்பு என்கிறதான ஒரு செய்தி. சாவகச்சேரி மருத்துவமனையில் புதிய சத்திர சிகிச்சை கூடம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. பாம்பு தீண்டி ஒருவர் சாவு. தொடர்ச்சியாக உதயன் பத்திரிகையினுடைய உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். சீனாவின் ஒத்துழைப்பு இலங்கைக்கு அவசியம், வெளிவிவகார அமைச்சர் தெரிவிப்பு. இலங்கையின் பொருளாதாரத்தை மீள கட்டியெழுப்பும் சவால்களுக்கு நாங்கள் தொடர்ந்து முகம் கொடுக்கின்ற போது சீனாவின் சகோதரத்துவம், ஒத்துழைப்பு மற்றும் தொடர்ச்சியாக பங்காளியாக இருப்பதை இலங்கை எதிர்பார்க்கின்றது என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
வளங்களை சுரண்டாத நல்லாட்சி அமையும் பிரதமர் ஹரிணி தெரிவிப்பு. நாட்டின் ஜனநாயக பொது சேவைக்காக மக்களின் வளங்களை சூறையாடாது ஒன்றுபட்டு செயற்படுவோம் என்று புதிய பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். புதிய கூட்டணியில் மலையக எம்பிக்கள் என்கிறதான ஒரு செய்தி. எதிர்க்கட்சிகள் கூட்டிணைவு தொடர்கின்றது பேச்சுக்கள். நிறைவேற்று அதிகாரம் ஒழிப்புக்கு ஒத்துழைப்பு மொட்டு கட்சி தெரிவிப்பு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. ஆசிய வங்கியின் தலைமை ரணிலை ஏற்குமாறு அழைப்பு. ஆசிய அபிவிருத்தி வங்கியின் தலைமை பதவியை ஏற்குமாறு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது என தெரிய வருகின்றது. எதிர்வரும் மார்ச் மாதம் முதல் இப்பதவியை ஏற்குமாறு அவரிடம் ஏற்கனவே கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது என்று சிங்கள ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. எம்பிக்களின் ஓய்வூதியம் கட் என்கின்றதான ஒரு செய்தி. திலித்துடன் திலும் அமுனுகம என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தியாக தீபம் திலீபன் நினைவேந்தல் வட்டுக்கோட்டையில் உணர்வு பூர்வம். தியாக தீபன் திலீபனின் நினைவேந்தல் இலங்கை தமிழரசு கட்சியின் வட்டுக்கோட்டை தொகுதி கிளையின் ஏற்பாட்டில் கட்சி அலுவலகத்தில் நேற்று முன்தினம் உணர்வு பூர்வமாக கடைபிடிக்கப்பட்டது. ஏர்லைன்ஸ் மீது வழக்கு தாக்குதல் என்கிறதான ஒரு செய்தி. ஏலத்துக்கு வருகின்றது சொகுசு வாகனங்கள். ஐக்கிய மக்கள் சக்தியில் பதவி மாற்றம். ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய மக்கள் கூட்டணி ஆகியவற்றின் பிரதான பதவி நிலைகளில் மாற்றம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளராக இம்தியாஸ் பகீர் மாக்கர் 2024க்கான ஐக்கிய மக்கள் கூட்டணியின் பொதுச் செயலாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார் என்கிறதான அந்த செய்திகள் தொடர்கின்றது. மீட்கப்பட்ட வாகனங்கள் அத்தியாவசிய சேவைக்கு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். அரச சொகுசு பங்களாக்களை மீள ஒப்படைக்க காலக்கெடு பொது நிர்வாக அமைச்சு அறிவுறுத்து. முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் ராஜாங்க அமைச்சர்கள் அந்தந்த அமைச்சு பதவிகளை வகித்த சந்தர்ப்பத்தில் பயன்படுத்திய அனைத்து அரசாங்க வீடு மற்றும் பங்களாக்களை உடனடியாக மீள ஒப்படைக்குமாறு பொது நிர்வாக அமைச்சு எழுத்து மூலம் அறிவித்துள்ளது. வட்டி விகிதங்கள் மாற்றம் இல்லை. கொள்கை வட்டி விகிதங்களை மாற்றமின்றி தொடர்ந்தும் ஒரே மட்டத்தில் பேண இலங்கை மத்திய வங்கி தீர்மானித்துள்ளது. பெட்ரோலிய கூட்டுத்தாபன புதிய தலைவர் DA Rajakaruna என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. நாட்டில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது என்கிறதான ஒரு செய்தி. கோழிறைச்சி விலை குறையும் என்கிறதான ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. வெளிப்படைத்தன்மைக்காக அனுரவுக்கு கொரியா ஆதரவு. அரசாங்கத்தின் வெளிப்படைத்தன்மையுடன் கூடிய செயற்திட்டங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்கப்படும் என்று கொரிய அரசாங்கம் அறிவித்துள்ளது. யாழ் பல்கலையில் தியாபதி தீபன் திலீபனின் நினைவேந்தல் நிகழ்வு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. பிரிட்டன் நாடாளுமன்ற முன்றலில் தியாகதீபன் திலீபனின் நினைவேந்தல் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. மன்னாரிலிருந்து அனுரவுக்கு தபால் அட்டை மூலம் அனுப்பும் போராட்டம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. நிலந்தவுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை. ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் தொடர்பில் 75 மில்லியன் ரூபாவை முழுமையாக செலுத்த தவறிய அரச புலனாய்வு பிரிவின் முன்னாள் தலைவர் நிலந்த ஜெயவர்தனவுக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பின் குற்றச்சாட்டில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் நேற்று உயர் நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளார்.
ஓட்டோ சாரதி மீது யாழ் நகரில் தாக்குதல் என்கிறதான ஒரு செய்தி. யாழ்ப்பாண நகர பகுதியில் முச்சக்கர வண்டி சாரதி மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. தாக்குதலுக்கு இலக்கான சாரதி யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்த போதிலும் போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லை என பாதிக்கப்பட்டவர் குற்றம் சாட்டியுள்ளார் என்கிறதான செய்தி தொடர்கின்றது. அரசு தகவல் திணைக்கள பணிப்பாளர் பதவி விலகல். ஐரோப்பிய ஒன்றிய குழு பதில் செயலருடன் சந்திப்பு. யாழ்ப்பாண மாவட்டத்தில் தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்ட ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பு குழுவினர் யாழ்ப்பாண மாவட்ட பதில் மாவட்ட செயலரும் தெரிவத்தாட்சி அலுவலருமான மருதலிங்கம் பிரதீபனை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். சந்திப்பில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பு குழுவினர் யாழ்ப்பாணத்தில் தம்மால் மேற்கொள்ளப்பட்ட தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகளுக்கு பூரண ஒத்துழைப்பு வழங்கியமைக்காக தெரிவத்தாட்சி அலுவலருக்கும் உத்தியோகத்தர்களுக்கும் நன்றியினை தெரிவித்ததுடன் தேர்தல் சிறப்பாகவும் சுமூகமாகவும் நடைபெற்றதாக தெரிவித்தார் என்கிறதானது செய்தி தொடர்கின்றது. மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண்க மோடியிடம் மு.க. ஸ்டாலின் மனு. இலங்கை கடற்படையினரால் இந்திய மீனவர்களை கைது செய்யப்படும் பிரச்சினைக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நிரந்தர தீர்வினை காண வேண்டும் என தமிழக முதல்வர் வேண்டுகோள் விடுத்து இந்திய பிரதமர் மோடியிடம் மனு ஒன்றை கையளித்துள்ளார். போக்குவரத்து இடையூறு உடன் சட்ட நடவடிக்கை. வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் ஏழாலை உப அலுவலக ஆளுகைக்குட்பட்ட பிரதேசங்களில் உள்ள பொது வீதிகளில் போக்குவரத்து இடையூறு விளைவிக்கும் வகையில் வாகனங்கள் நிறுத்துதல், வியாபார பொருட்கள் வைத்திருத்தல் போன்றவை தடை செய்யப்பட்டுள்ளன. இதனை மீறுவோருக்கு எதிராக நீதிமன்ற நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் செயலாளர் திருமதி சாரதா உருத்திர சம்பவன் தெரிவித்துள்ளார் என்கிறதான செய்தி. பொது பாதுகாப்பு முப்படை அழைப்பு என்கிறதான ஒரு செய்தி. மின்சார சபை தலைவராக திலக் சியாம்பலப்பட்டிய. ஜப்பான் திட்டங்கள் விரைவில் நடைமுறை. பாடசாலைகளின் நிகழ்வுகளுக்கு அரசியல்வாதிகளை அழைக்காதீர் பிரதமர் ஹரிணி தெரிவிப்பு. மின்கட்டண குறைப்பு பகுப்பாய்வு ஆரம்பம். இல்மனைட் அகழ்வு மக்கள் இணக்கப்பாட்டுடனேயே முன்னெடுக்க இருதரப்பும் சம்மதம் மாவட்ட செயலர் கனகேஸ்வரன் தெரிவிப்பு. இறைவனின் வரம்தான் ஊழலற்ற ஜனாதிபதி வடக்கு ஆளுநர் பெருமிதம். இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். அனுரகுமார தெரிவு அரசியல் பூகம்பம் கூறுகிறார் எரிக் சொல்ஹெய்ம் என்கிறதான அந்த செய்தி. தமிழ் கலைஞர்களுக்கு குவியம் விருது 2024 ஆண்டுக்கானது என்கிறதான அந்த செய்தியும் தொடர்கின்றது. இலவச கண் சிகிச்சை முகாமும் மூக்கு கண்ணாடி வழங்குதலும். கோண்டாவில் ரத்னம்மா கனக சபை ஞாபகத்த அறக்கட்டளையில் இலவச கண் சிகிச்சை முகாமும் இலவச மூக்கு கண்ணாடி வழங்குதலும் நாளை ஞாயிற்றுக்கிழமை 8:30 மணிக்கு ஆரம்பமாகும் என்கிறதான செய்தியும் தொடர்கின்றது. இவைதான் இன்றைய உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
தினக்குரலுடைய இன்றைய பிரதான தலைப்பு செய்தி: பொதுத் தேர்தலில் ரணில் சஜித் சந்திரிகா ஒரே கூட்டணியில் களம், அனுரவை வீழ்த்த வியூகம் என்ற தலைப்பில் பிரதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது.
அதாவது பொது தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் விக்ரமசிங்கே, சந்திரிகா குமாரதுங்க மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் ஆகியோரின் அணிகள் கூட்டாக இணைந்து எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்துள்ளன. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்த முன்னாள் எம்பிக்கள் தலைமையில் கொழும்பில் உள்ள ரணில் விக்ரமசிங்கவின் இல்லத்தில் ஆரம்பகட்ட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. ஆகவே பொது தேர்தலில் ரணில் சஜித் சந்திரிகா என்கிற தலைப்பில் ஒரே கூட்டணியில் களம் அன்றவை வீழ்த்த வியூகம் என்ற தலைப்பில் அந்த செய்தி. இளைஞர்களுக்கு வழிவிடும் வகையில் இம்முறை தேர்தலில் போட்டியிட மாட்டேன், காவி விக்னேஸ்வரன் அறிவிப்பு. இனி கடவு சீட்டு பழைய முறைப்படி, அதாவது பாரிய சிக்கலாக மாறியிருந்த விசா பெற்றுக்கொள்ளும் பிரச்சினைக்கு கடந்த 24 மணித்தியாலங்களில் தீர்வு வழங்க அரசாங்கம் செயற்பட்டுள்ளதாகவும் அதன்படி நேற்று முன்தினம் முதல் பழைய முறைப்படி அனைத்து வெளிநாட்டவர்களும் விசா பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாம்பு தீண்டி இளம் குடும்பஸ்தர் மரணம். சாவச்சேரி மட்டவி கிராமத்தைச் சேர்ந்த இளம் குடும்பஸ்தர் ஒருவர் நேற்று முன்தினம் இரவு விஷப்பாம்பு கடிக்கு இலக்காகி பரிதாபமாக உயிரிழந்தார் என்கிற செய்தி. விலை போன வீட்டில் குடியேற மாட்டோம், சங்கில் போட்டியிட ஒன்றிணையுங்கள், டெலோ ஊடக பேச்சாளர் சுரேன் அழைப்பு என்கிற செய்தி காணப்படுகிறது. முன்னாள் அமைச்சர்கள் அரசு வீடுகளை மீள வழங்க காலக்கெடு என்கிற செய்தி. அடுத்து ஏனைய செய்திகளை பார்க்கின்ற பொழுது முன்னாள் எம்பிக்களின் பாதுகாவலர்கள் நீக்கம், நவம்பரில் இடைக்கால பட்ஜெட் புதிய அரசாங்கம் எதிர்பார்ப்பு, உடன் அமலாகும் வகையில் பதில் போலீஸ் மா அதிபராக பிரியந்த வீரசூரிய நியமனம், ஐக்கிய மக்கள் சக்தியின் சின்னத்திலேயே போட்டி, சஜித் தலைவர் என்றால் ஐதேகவுடன் கூட்டு, புதிய ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்கவும் உலக வங்கி உறுதி, பிணைமுறி மோசடி, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், கடந்த கால குற்றவாளிகள் அனைவரையும் பிடிப்போம், தேசிய மக்கள் சக்தியை சேர்ந்த வசந்த சமரசிங்க தெரிவித்திருக்கிறார் என்கிறவாறு காணப்படுகிறது. எதிர்வரும் பொதுத் தேர்தலில் முன்னாள் எம்பிக்கள் பலர் போட்டியிடார் என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. மின்கம்பத்துடன் மோதி விபத்து, இளைஞன் ஸ்தலத்தில் பலி, மோட்டார் சைக்கிள் தீக்கிரை, வவுனியாவில் சம்பவம். உட்பக்க செய்திகளை பார்த்தால் ஜனாதிபதியின் ஊழல் ஒழிப்புக்கு ஜப்பான் அரசாங்கம் ஒத்துழைப்பு, ஜப்பானிய தூதுவர் மிசுஹோசை கிடேகி. ஜனாதிபதி மாளிகைக்கு அருகிலுள்ள வீதிகள் மக்களுடைய பாவனைக்கு என்கிற செய்தி. வடக்கு மாநில ஆளுநர் கடமைகளை பொறுப்பேற்றார். ரணிலின் அமைச்சரவை முடிவுக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு என்கிற செய்தி. பாராளுமன்றத்தில் சிறப்பாக செயற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களில் ஸ்ரீதரன் 12வது இடத்தில் என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. ஐக்கிய மக்கள் சக்தியின் பதவி நிலைகளில் மாற்றம் என்கிற செய்தி. வாகனங்களை காட்டி மக்களை ஏமாற்றி சிறிய மகிழ்ச்சியை பெறுகிறார்கள், தயாசிறி ஜயசேகர குற்றச்சாட்டு. மலைப்பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவால் சிங்கள மகாவித்தியாலயம் மூடப்பட்டது என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. நமகமுவில் சேற்றில்லத்திலிருந்து மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிப்பு. நீதி பொது நிர்வாக உள்நாட்டலுவல்கள் அமைச்சின் செயலாளராக பொறுப்பேற்பு, அதாவது நீதி பொது நிர்வாக உள்நாட்டலுவல்கள் மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி மன்றம் மற்றும் தொழில் அமைச்சின் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ள பிரதீப் ஜசரத் நீதி அமைச்சின் கடமைகளை பொறுப்பெடுத்தார் என்கிற செய்தி காணப்படுகிறது.
அதுவும் முக்கிய செய்தியாக இங்கே இடம் பிடித்திருக்கிறது. ஏனைய செய்திகளை பார்க்கின்ற பொழுது, தமிழ் தேசிய கூட்டமைப்பாக தமிழரசுக் கட்சியின் வீடு சின்னத்தில் ஒன்றாக போட்டியிட வேண்டும், முன்னாள் MP Sivamohan. பாடசாலை நிகழ்வுகளுக்கு அரசியல்வாதிகளை அழைப்பதை நிறுத்த பிரதமர் செயலகம் பணிப்புரை. கடவுச்சீட்டுகள் கொள்வன விவகாரம் அமைச்சரவை தீர்மானத்துக்கு இடைக்கால தடை. உலக பக்கவாத தினத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணத்தில் கூடைப்பந்தாட்ட போட்டி போன்ற செய்திகள் காணப்படுகின்றது. இவை இன்றைய தினக்குரல் பத்தினுடைய செய்திகள். அடுத்து நாங்கள் ஒரு சிறிய விளம்பர இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.